கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சில மனிதர்கள் கூட இருந்தால் சந்தோஷமாகறேன், சில மனிதர்கள் கூட இருந்தால் நான் துக்கமாகறேன். இந்த மாதிரி ஒரு தந்திர விளையாட்டு இல்லாமல் நான் தனியாக இருந்து எப்போதும் நானாக இருக்கணும். சில மனுஷனா கூட இருந்தாலாம் இல்லை, நீங்கள் தனியாக இருந்தாவே நீங்கள் சந்தோஷமாக இல்லை. சமயத்தில் தனியாக தாங்கிறீங்க, யாருமே இல்லை, சந்தோஷப்பட்டுனுக்கிறீங்க. தனியாக தாங்கிறீங்க, யாருமே இல்லை, துக்கப்பட்டுனுக்கிறீங்க. இல்லையா? யாருன்னா பக்கத்தில் இருந்தாங்களா? யாருமே பக்கத்தில் இல்லை, தனியாகிறீங்க. ஒரு நாள் என்ன பண்ணுறீங்க? சந்தோஷமாகறீங்க. ஒரு டைம் என்ன பண்ணுறீங்க? துக்கப்பட்டுனுக்கிறீங்க. இதுக்கு மற்றவங்களை காரணமாக சொல்லுவீங்களா? தனியாக தானே இருக்கிறீங்கன்னா மற்றவங்க காரணம்னு உங்களுக்கு தெரியுமா தனியாக இருக்கும்போது? ஏன் உங்கள் எண்ணத்தில் சந்தோஷமான நபர்களையோ அல்லது சந்தோஷமான தகவல்களையோ அல்லது சந்தோஷமான நிகழ்வுகளையோ ஆசைப்படுறீங்க. அப்போ என்ன ஆகுது? சந்தோஷமாக இருக்குது. துக்கமான நபர்களையோ, துக்கம் தர நபர்களையோ, உங்களை துன்புறுத்த நபர்களையோ, இல்லை துக்கமான செயல்களையோ அல்லது துக்கமான நிகழ்வுகளையோ நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போ என்ன ஆவீங்க? துக்கமாக வரீங்க. இங்கேருந்து கடிக்கிறீங்க. அவன் என்னென்னா நான் பண்ணிட்டான் வெத்தியான் நாக்க கச்சிருவலாங்கிறான், டென்ஷன் ஆகி. அப்படி தானே தலைக்கானில் பத்துங்கிறீங்க. நேற்று வரைக்கும் ஏதோ லவ்வர் கிவ்வர்னு சொல்லியிருந்தவோ அண்ணான்ட்டான், தலைகானில் அழறீங்க இல்லை, வேதனை. அப்படி தானே? சும்மாவே பேசினிருந்தவோ இப்போ வந்து எப்போ நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், சந்தோஷமாகலாம், கல்யாணம் பண்ண ஓடலாமா இல்லை இப்படி ஓடிடலாமான்றா சந்தோஷமாக வரீங்க. தலைகாணி எடுத்து போய் இடுக்கில் வச்சுக்கின்னு துக்கமாகவோ சந்தோஷமாகவோ தனியாகவே ஆள் கூட இருந்தாங்களா என்ன? அப்போ வந்து நான் தனியாக இருந்தாலும் துக்கம் சந்தோஷம் படுறேன். ஒருத்தர் பக்கத்தில் உட்காந்துக்கிறீங்க, அவர் புலம்புறாரு, அவர் கதையெல்லாம் சொல்லி நான் இப்படி அப்படி கஷ்டம் அதெல்லாம் சொல்கிறார். அப்போ நீங்கள் சந்தோஷமாக கேட்டுக்க முடியும்? ஏன்? சில பேர் வரும்போதே துக்க செய்தியோடவே வருவான் எப்போவுமே. அப்படி தானே? நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, இதுவாடா அப்படின்றவோம் அனாவசமாக. நீங்கள் இதை வச்சுன்னு சந்தோஷமாக வச்சுன்னு இருப்பீங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு. நீங்கள் ஒரு பலூன் வச்சுன்னு விளையாட நிற்பீங்க, ஊசி குத்திட்டு போயிடுவான், பலூனும் காணாமல் போயிட்டுருக்கோம். அப்படி தானே? இப்போ ஆளுங்களும் காரணம், தனியாக இருந்தால் காரணம், அதுமா ஆளுங்களும் காரணம். இதிலிருந்து நான் விடுதலை அடைஞ்சு எப்போதும் நான் இன்பமாக இருக்கணும் அப்படின்னா ஒன்றும் உபதேசம் வாங்கி பயிற்சி பண்ணணும், இல்லை 40 நாளுக்கு வந்துட்டு முயற்சி பண்ணணும். ரெண்டுமே செஞ்சாலும் நல்லது தான். நான் வியாபாரத்துக்காக சொல்ல, நிஜம். யோ வீடியோ சொன்னால் பதில் சொல்லியிருந்தா உபதேசம் வரணும், 40 நாள் வரணும், என்கிட்ட பணம்லாம் இல்லை, பதில் சொல்லியான்னா நான் என்ன பண்ண முடியாது? அவ்வளோ ஈஸியானது இல்லை. பட் ஈஸியாக ஒன்று இருக்குது, சொல்ல முடியும், உன்னால் கேட்டுக்க முடியுமா? ரொம்ப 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 ஈஸி. எதுவும் எந்த இல்லை, என்ன இல்லை, எல்லாம் கடந்து போகும். எதுவும் எந்த இல்லை, எல்லாம் கடந்து போகும். சும்மா நான் எப்படி இருந்தாலும் சந்தோஷமாக தான். இந்த உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, எனக்கு நான் தான் நீதிபதி அப்படின்னு நீ கொண்டாட்டமாக இருப்பியா? ஜெயிச்சிட்ட. எவன் துக்கம் சொன்னாலும் அப்படியாடா சாவத்து ஒரு சந்தோஷமான விஷயம் தான் என்ன இப்போ அப்படின்னு கேட்டேன்னா பெஜராயிடுவான். அப்போ உங்ககிட்ட வராது துக்கமே. இவங்ககிட்ட போய் சொன்னால் என்ன பண்ணுவான்? சரக்கு அச்ச மச்சி நேற்று தாங்க வர வச்சு இன்னொரு கட்டிங் போடுறா சரியாயிடுவோன்னா என்ன பண்ணுவான்? வருவான். அப்போ உங்ககிட்ட கிட்டது வர்றதே இதுதான் வரும், சந்தோஷமாக தான். இந்த தந்திரம் தான் நான் செஞ்சு வச்சுக்கிறேன் யூடியூப்பில். என்கிட்ட வர்றவனே தெளிவாக தான் வருவான். வீடியோலாம் பார்ப்பான், ஐயா எல்லா மாதிரியும் பேசுவார், குடிப்பார், எல்லாம் போவார். இதை தாண்டி தான் நம்ம அங்கே போகணும். இல்லைன்னா போக முடியாது. நம்ம அப்படியே சத்திய சீலர் ஒழுக்க சீலருக்கெல்லாம் வர முடியாது என்கிட்ட. இதே கூட ஒரு வீடியோ எடுத்து ஒருத்தர் போடலாம். அப்படின்னா பார்த்தீங்களா, நல்லவங்களாம் அங்கே போகாதீங்கன்னே சொல்லணும். போனவனே கேட்டவன்றான் கிடையாது. நல்லவனுக்கும் மேற்பட்டவன் தான் இங்கே வருவான் என்கிட்ட வரவனே. யாருன்னா இந்த ஆள் தான். கூட இருக்கிறதெல்லாம் ஒட்டாத தன்னை தனியாக வச்சுங்கிறவன். தாமரை இலை மேல் தண்ணீர் போல் ஒட்டி ஒட்டாமல் இரு. சமூகத்தில் புழங்கி நிற்பான், பொண்டாட்டி புள்ள குடும்பத்தோடு இருப்பான். ஆனால் அவன் எப்படி இருப்பான்? அவனே இருப்பான். புள்ள தூங்குது, பொண்ணு தூங்குது, பொண்டாட்டி தூங்குறான், அவன் ஏந்து வந்துட்டு இருப்பான். ஏன் அவன் யாருக்கு யாருதே? அவன் ரொம்ப பர்ஃபெக்ட். யார் கூட ஒட்டினாலும் உனக்கு உன்ன கால் மேலே போட்டுங்களான்னு தூங்கினேன்னா என்ன ஆச்சு உன் கதை? இல்லை அவன் உன்னை கால் மேலே போட்டுன்னு அமைக்கிருந்தாலும் தூக்கி தட்டி போட்டு வர வேண்டியது யார் கையில்? அப்போ இது குத்திங்கெல்லாம் நீங்கள் அந்த 40 டேஸோ உபதேசத்தில் வாங்கிக்கலாம். இல்லைன்னா இதுதான் கதை. எல்லாம் கந்து போவோம், யாருக்காகவும் வரல, நான் செத்து போயிடுவேன், அதுக்குள்ளே வாழ்ந்துடணும், நான் எப்படி தான் இருப்பேன்? சந்தோஷமாக தான் இருப்பேன். நீங்கள் இருந்தால் ஓகே தான். இல்லை என்னை வந்து பார்க்க பாருங்கள், வந்து உபதேசம் வாங்கி வகுப்புக்கு வந்து சரியாக தெளிவாக ஆகிடுங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.